Praise Lord. F G Ministries வேத உரையாடல் நிகழ்ச்சிக்கு மீண்டும் உங்களை கர்த்தராகிய இயேசு Christ வின் நாமத்தினால வாழ்த்தி வரவேற்கிறோம். Praise Lord pastor.
Praise Lord.
போன வேத உரையாடல்ல சில காரியங்கள் குறித்து நம்ம பேசினோம். ஸ்பெஷலாக அந்த ஹெட் கவர், மோசே ஏன் கவர் பண்ணாரு, புதிய ஏற்பாட்டில் ஒன்று கொரிந்தியர் பதினொன்றாவது
ஸ்திரீகள் ஏன் கவர் பண்ண சொல்லப்படுகிறார்கள் அப்படின்ட்டு.
அந்த இப்போ அது அதனுடைய ஆவிக்குரிய அர்த்தம் என்ன, ஏன் நம்ம கவர் பண்ணணும், இல்லை சும்மா ஏதோ ஒரு சடங்காச்சாரமா சொல்லப்படுதா, அதை ஏன் நம்ம கீழ்ப்படியணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறவங்களும் உண்டு. ஆஹ் இது என்ன ஒரு மூட பழக்க வழக்கம் மாதிரி, இல்லை எங்களை ஃபோர்ஸ் பண்றீங்க, ஆஹ் வாய் நாங்கள் எதுக்கு ஆஹ் கீழ்ப்படியணும், எதுக்கு இதை செய்யணும் அப்படின்லாம் கேட்குறவங்களுக்கு போன எபிசோட பார்த்தா ஆஹ் தெளிவான ஒரு விளக்கம் ஏன் சொல்லப்படுது. ஆஹ் கர்த்தர் வந்து அந்த ஆத்துமாவை நான் கேட்டேன், ஆத்துமாவை அப்போ டிஃப்ரென்ஷியேட் பண்றாரா? அப்போ God வந்து ஆஹ் புருஷனையோ ஸ்திரீயையோ டிஃப்ரென்ஷியேட் பண்ணி பார்க்கல, ஆத்துமாவை அவர் வந்து ஒரே விதமா தான் பார்க்கறாருன்னு சொன்னீங்க. அந்த மகிமையை நம்ம யாருக்கு செலுத்துறோம்? ஸ்திரீயினுடைய மகிமை யாரு, புருஷனுடைய மகிமை யாரு? ஸ்திரீ ஏன் கவர் பண்ணணும்? அப்ப அந்த மகிமை அவளுடைய புருஷனுக்கு போகாம கர்த்தருக்கு போகுது. ஆஹ் புருஷன் ஏன் கவர் பண்ணக்கூடாது, அந்த மகிமை கர்த்தருக்கு போகணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப தெளிவா அதுல உள்ள சத்தியங்கள் எல்லாம் சொன்னீங்க பாஸ்டர்.
அதி அது மாத்திரமல்ல, அதிகாரத்துக்கு உட்பட்டவர்களாக நம்ம செயல்படுகிறோம். அதிகாரத்துக்கு கீழ்ப்பட்டவர்களாக, தேவனுடைய அதிகாரத்துக்கு, தேவனுடைய வார்த்தைக்கு, தேவன் நியமித்த அதிகாரத்திற்கு கீழ்ப்பட்டவர்களாக இருக்கிறோம் என்பதை குறித்ததான விளக்கமும் அதற்குள்ளாக அடங்கி இருக்குது. இப்போ கமெண்ட்ல திடீர்னு இப்போ கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க ஏன் கவர் பண்ணல அப்படின்னு கேட்டாங்கன்னா கமெண்ட்ல என்ன சொல்றது?
நான் ப்ரேயரும் பண்ணல, நான் ப்ராஃபஸியும் சொல்லல,
அதுதான் உண்மை. என்ன அப்படின்னு சொன்னா, ஜெபம் பண்ணுகிற போதாவது, தீர்க்க தரிசனம் சொல்லுகிறத போதாவது, தன் தலையை மூடிக்கொள்ளாதிருக்கிற எந்த ஸ்திரீயும் தன்னுடைய தலையை கனவீனப்படுத்துகிறாள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ நம்ம தீர்க்க தரிசனம் சொல்லிட்டும் இல்லை, நீங்கள் வந்து ஜெபமும் பண்ணிட்டு இல்லை, இது நார்மலான ஒரு கான்வர்சேஷன்.
ப்ரேயர் பண்ணிட்டோம்.
என்ன அப்படின்னு சொன்னால் பைபிள் சேட், பைபிள் டிஸ்கஷன். இப்போ மற்ற ஏதோ ஒரு காரியத்தை குறித்து சேட் பண்ணுறத விட பைபிள் காரியங்களை குறித்து, வேதத்தில் சொல்லப்பட்டிருக்க காரியங்களை குறித்து சேட் பண்ணுறோம். அப்போ அந்த டைமில் வந்து தலையை கவர் பண்ணிட்டு இருக்கணும் அப்படின்றதான ஸ்பிரிச்சுவல் சிக்னிஃபிகன்ஸ் வந்து அதில் காணப்படலை. அப்போ வந்து கமெண்ட் போடுறவங்களுக்கு இப்பயே பதில் சொல்லிடலாம். சரி,
ஆஹ் எல்லாத்தையும் குறித்து கிளாரிஃபிகேஷன் கொடுத்தீங்க பாஸ்டர். இப்பவும் அது ரிலேட்டடா ஒரு காரியத்தை தான் நான் உங்கள்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு இருக்கேன். ஆஹ் எஸ்தர்ல இருந்து எஸ்தர் ஒன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனம்.
ம்.
நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச அந்த சரித்திரம் தான். அந்த ராஜா வந்து விருந்து வைக்கிறாரு. ராஜா விருந்து வைக்கும்போது அவருடைய ஒய்ஃபை வந்து ஒய்ஃப் தனியாக விருந்து வைக்கிறாங்க.
ம்.
அகஸ்வேரு ராஜா வந்து அவருக்கு விருந்து நடக்குது. விருந்து ஏழாம் நாளில் அவருடைய ஒய்ஃபை வந்து கூப்பிடுறாங்க. அந்த பத்தாவது வசனத்தை நான் வாசிக்கட்டுமா பாஸ்டர்?
ம்.
ஏழாம் நாளிலே, எஸ்தர் ஒன்று பத்து, ஏழாம் நாளிலே ராஜா திராட்சை ரசத்தினால் களிப்பாய் இருக்கும்போது மகா ரூபவதியாய் இருந்த ராஜஸ்திரியாகிய வஸ்தியின் சௌந்தரியத்தை ஜனங்களுக்கும் பிரபுக்களுக்கும் காண்பிக்கும்படி ராஜ கிரீடம் தரிக்கப்பட்டவளாக அவளை ராஜாவுக்கு முன்பாக அழைத்து வர வேண்டும் என்று ராஜாவாகிய அகஸ்வேரின் சமூகத்தில் சேவிக்கிற அவங்களுக்கு ஏழு பிரதானிகளுக்கு கட்டளையிட்டான்.
ம். ம்.
அப்போ என்னோட கொஸ்டின் வந்து, ராஜா எத்தனையோ தேசங்களுக்கு ராஜா, நூற்றி இருபத்தி ஏழா நூற்றி இருபத்தி ஒன்பது ராஜ்யங்களுக்கு ராஜாதி ராஜா. ஓகே, அவர் வந்து விருந்து பண்றாரு. அவர் திராட்சை ரசத்தினால் களிப்பா இருக்கும்போது அப்படின்னு சொல்லி வார்த்தை சொல்லுது. ஆஹ் இன்னொன்னு அவருடைய இன்டென்ஷன், மகா ரூபவதி ஆகிய அந்த ராஜாத்திய வந்து ஆஹ் எல்லாருக்கும் அவளுடைய சௌந்தரியத்தை எல்லாருக்கும் முன்னால காண்பிக்கும்படி அவரு கட்டளையிடுறான். கட்டளை இடும்போது அவ வந்து வரமாட்டேன் அப்படின்னு சொல்றா. இப்போ ஒரு வேர்ல்ட்லி உலக பிரகாரமா ஒரு ஒரு லேடியா நம்ம பார்க்கும்போது திராட்சை ரசம் குடிச்சிட்டு இருக்கிறாங்க, அவங்க களிப்பா இருக்கிறாங்க. அந்த டைம்ல அவருடைய ராஜாத்திய கூப்பிட்டு ராணி வந்து பயங்கர அழகு அப்படின்னு சொல்லி காமிக்க கூப்பிடும்போது அவங்க வந்து போகல. ஆனா அதனுடைய கான்சிக்வன்சஸ் வந்து அவ ராஜாத்தியா இல்லாம தள்ளப்படுறா. ஆஹ் எஸ்தருங்கிற ஒரு ரோல் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணப்படுது. அவங்க வந்து பர்ஃபெக்டான ஒரு ராஜாத்தியா செயல்படுறாங்க. யூதர்களுக்கு ரட்சிப்புக்காக கர்த்தர் பயன்படுத்துற பாத்திரம். ஏன் வந்து இந்த வஸ்தி தள்ளப்பட்டு எஸ்தர் வந்தா? அது ஒரு கொஸ்டின், என்னோட செகண்ட் கொஸ்டின். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அவ வந்து அவ்வளவு பெரிய தப்பு பண்ணாளா? திராட்சரசம் குடித்து களிப்பா இருக்கிறவங்க மத்தியில என்னுடைய ராஜாத்தி ரொம்ப அழகுள்ளவள், நீங்க எல்லாரும் அவளுடைய அழகை பாருங்கன்னு சொல்லி அந்த பெருமை திராட்சரசத்துல களிப்பு, மதிமயங்கி இருக்கிறாருன்னு கூட எடுத்துக்கலாம். இப்ப அவருடைய பெருமையை காண்பிக்கிறதுக்கு அதுக்கு அவ மாட்டேன்னு சொன்னதுக்கு உலக பிரமாரமா பார்க்கும்போது இவ்வளவு பெரிய தண்டனையா? எப்படி பாஸ்டர் புரிந்து கொள்றது?
இப்ப வேதத்தினுடைய காரியங்களை அல்லது வேதத்தில் இருக்க சம்பவங்களை இது வந்து இப்போ நீங்க சொல்லும்போதே சொன்னீங்க எஸ்தர் சரித்திரம் அப்படின்னு போட்டீங்கல்ல, ஏன்னா அதுக்கு பேர் வந்து எஸ்தர் சரித்திரம் அப்படின்னு போட்டிருக்கு.
ஆமா ஆமா
இது ஹிஸ்டரியில காணப்பட்டதான ஒரு காரியம். அந்த வரலாறு வந்து பாத்தீங்கன்னா இதுல எழுதப்பட்டிருக்கு இந்த புத்தகத்துல. ஆனா வேதத்துல இது உள்ளடங்கி இருக்கிறபடினால, வேதத்தின் ஒரு பகுதியா இருக்கிறபடினால நிச்சயமாக இதுல இருந்து நம்ம வந்து ஆவிக்குரிய பிரகாரமாக கற்றுக்கொள்ள வேண்டிய காரியங்கள் நிச்சயமாக இருக்கும். இப்ப நீங்க ஒரு சாதாரண ஒரு உலக மனுஷனாக மனுஷியாக இந்த வசனத்தை வார்க்கு வாசிக்கும் பொழுது வஸ்தியினுடைய நிலையை பார்க்கும் பொழுது, அல்லது வஸ்தி வந்து அங்க வரமாட்டேன்னு சொன்னதான காரியமும் அதுல நியாயம் இருக்கிறதாகவும், அகாஸ்வேரு என்கிறதான அந்த ராஜா வந்து அநியாயமா இந்த காரியத்தை செய்தான் அப்படின்னு நீங்க பார்ப்பீங்க. இதுல வந்து என்ன வந்து ஸ்பிரிச்சுவல் டீச்சிங் என்ன அப்படின்னு நீங்க பார்ப்பீங்கன்னா, முதலாவது இந்த முதல் வசனத்திலேயே என்ன வாசிக்கிறோம் அப்படின்னு சொன்னா, முதல் வசனத்திலேயே இந்து தேசம் முதல் எத்தியோப்பியா தேசம் வரைக்கும் உள்ள நூற்றி இருபத்தி ஏழு நாடுகளையும் அரசாண்ட அகாஸ்வேரு நாட்களில் சம்பவித்ததாவது. இந்த அகாஸ்வேருனுடைய மனைவியை குறித்து தான் இப்ப நீங்க பேசுறீங்க.
ஆமா.
இவன் வந்து ஒன்று ரெண்டு ராஜ்யங்களுக்கெல்லாம் அல்ல. இப்ப நம்ம இந்திய தேசத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் அதுல எத்தனை ராஜ்யங்கள் காணப்பட்டிருக்கும், நூத்தி இருபத்தி ஏழு ராஜ்யங்கள்லாம் காணப்பட்டிருக்கு. அதுல பெரிய கிங்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது அதுல நூத்தி இருபத்தி ஏழு ராஜாக்கள்லாம் இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியால இருந்து அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்து தேசத்துல இருந்து எத்தியோப்பியா வரைக்கும்னா ஆப்பிரிக்கா கண்டத்துல காணப்படுது. எத்தியோப்பியா வரைக்கும் இருக்கிற அத்தனை தேசங்களையும் அரசாளுகிற ஒரு எம்பரர், ராஜாதி ராஜா. ஆக்சுவலா இப்ப ராஜாவின் கட்டளையை மீறுகிறது வந்து பாத்தீங்கன்னா மரணம். ராஜாவின் காரியம் வந்து பாத்தீங்கன்னா அப்படிப்பட்டதா இருக்கு. அடுத்து நீங்க இன்னொரு ஸ்டேட்மெண்ட் சொன்னீங்க, நான் அகாஸ்வேரனுடைய சப்போர்ட்டர்லாம் கிடையாது, நான் இந்த உரையாடல்ல சில காரியங்களை கற்றுக் கொடுக்க விரும்புறேன். அகாஸ்வேர் வந்து பாத்தீங்கன்னா குடித்து கழித்து தன் நிலை மறந்து மதிமயங்கின்னு அப்படின்னு சொன்னீங்க. நான் அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன். ஏன் அப்படின்னா அவன் சொல்றான் பாருங்க, ஏழாம் நாளிலே ராஜா திராட்சரசத்தினால் களிப்பாய் இருக்கும்போது மகா ரூபவதியாய் இருந்த ராஜஸ்திரியாகிய வஸ்திரியின் சௌந்த வஸ்தியின் சௌந்தரியத்தை ஜனங்களுக்கும் பிரபுக்களுக்கும் காண்பிக்கும்படி ராஜ கிரீடம் தரிக்கப்பட்டவளாக, அண்டர்லைன் பண்ண வேண்டியதான அந்த வார்த்தை. இவன் மதிமயங்கி தன்னை மறந்து வந்து அந்த நேரத்துல அந்த கட்டளையை கொடுக்கல. இப்ப ராஜாக்களோ ராணியோ வந்து பேரட் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா அவர்களுக்கு ஒரு மேன்மையான ஒரு காரியம். பாத்தீங்கன்னா அலங்கா அலங்கரிச்சுட்டு ராஜா வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா பப்ளிக்கை சந்திக்கும் போது, அரண்மனையில காணப்படுற அந்த சபை அல்ல, பப்ளிக் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா சந்திக்கும் பொழுது அவன் வந்து பாத்தீங்கன்னா உட்கார்றதும் அவன் பக்கத்துல ராணி உட்கார்றதும் அவர்களுடைய அந்த ஷோவும் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இதெல்லாம் எல்லா ராஜாக்களுக்கும் நார்மலான ஒரு காரியம். அப்ப ராஜ கிரீடம் தரித்தவளாக அப்படின்றதான காரியத்தை அவன் ஸ்பெசிஃபை பண்றான். அப்படின்னா ராணிக்குரியதான அந்த ஹானரோட அவ வரணும்.
சி அவளுடைய அழகை பார்த்து மற்றவங்க மயங்கிறதுக்காக அப்படி வர சொல்றா எப்படி ராஜா சொல்லிருப்பான், வஸ்தியை கூட்டு வா அப்படின்னு சொல்லியிருப்பான் இல்லையா? அப்படி அல்லவே, மிக தெளிவாய் பேசுகிறான். என்ன அப்படின்னா, ராஜஸ்திரியாகிய வஸ்திய நீ வந்து ராஜகிரீடம் தரித்தவளாக கொண்டு வா அப்படின்னு சொல்றான். அப்ப ராஜா இந்த காரியத்தை விரும்புறான் அப்படின்னு சொன்னா அவனுடைய பக்கம் இது சரி, நியாயம், இது தப்பு இப்படி எல்லாம் பாக்குறது வந்து அடுத்தது. ஆனா அவன் வந்து புருஷன் மாத்திரமல்ல, அவன் தேசத்தினுடைய ராஜா. அந்த கட்டளையை வந்து அவன் வேற எங்கேயோ கொடுக்கல, ராஜ அதாவது அரண்மனையில சபையில வந்து பாத்தீங்கன்னா அந்த கட்டளையை அவன் பிறப்பிக்கிறான். இப்ப வந்து ராஜாவுடைய கட்டளையை மீறுகிறது மாத்திரமல்ல, அவமதிக்கிறான். அப்ப என்ன, இந்த கட்டளையை கொண்டு போனவர்களிடத்துலயும் அவமதிப்பா பேசுறான், நான் வரமாட்டேன்னு. இந்த கட்டளையை பிறப்பிக்கும் போது கேட்டதான அந்த ஜனங்களும் ராஜாவுக்கு இவ்வளவுதான் மதிப்பா, இவன் வந்து பார்த்தோன்னா குடும்ப மனைவியே சொல்றதை கேட்க மாட்டேன்றா, இவன் சொல்றதை நம்ம என்ன கேட்கணும்? புரியுதா உங்களுக்கு விஷயம்? அதுல அதுல நிறைய காரியங்கள் அடங்கி இருக்குது. அந்த கீழ்ப்படியாமையினால, இக்னோர் பண்றதுனால, தன்னுடைய அதிகாரத்தை மறந்ததுனால, தன்னுடைய புருஷன் வந்து புருஷன் மாத்திரமல்ல, இவன் தேசத்துக்கான ராஜா, ஒரு தேசத்துக்குள்ள இவன் ராஜாதி ராஜாவா இருக்கிறான் என்கிறதையெல்லாம் மறந்து போனவளாக அவ எவ்வளவு பெரிய ரூபவதியா இருந்தாலும் வஸ்தி வந்து அந்த இடத்துல பண்ணது வந்து மிக மிக தவறு. ஒரு சாதாரண இந்த உலகத்தினுடைய மனுஷனா நம்ம பார்த்தா வஸ்தியின் பக்கம் நியாயம் இருக்கிறதா தோணும். ஆனால் தேவ பிள்ளைகளாய் பார்த்தா இது தேவ கட்டளையை மீறுகிறதான காரியமா இருக்கு. ஏன் அப்படி சொல்றேன்னா, அகாஸ்வேரு வந்து பாத்தீங்கன்னா ராஜா, ராஜாதி ராஜா அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா தேவனை குறிக்கிறதான அல்லது தேவனுக்கு நிழலாக காணப்படுகிறதான ஒரு கேரக்டர் அந்த இடத்துல. தேவன் நான் சொல்லல, தேவனை போலவே பெர்ஃபெக்ட் அவன் அப்படி சொல்லல. ஆனால் ராஜா அப்படின்னும் போது அது தேவனுக்கு நிழலாய் காணப்படுகிற கேரக்டர்.
அது எப்படி பாஸ்டர் கொஞ்சம் எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்களா? இப்போ ஒரு ஹாஃப் எனக்கு நான் சொன்ன குற்றச்சாட்டு வந்து எனக்கே வந்து அது தவறு மாதிரி தெரியுது. ஏன்னா அந்த ராஜ கிரீடம் தரித்தவளாக அப்படிங்கிற வேர்டு வந்து அப்போ அவங்க அவளுடைய ஃபுல் ஆனரோட அந்த ப ஒரு எப்படி அந்த பேரேட்ல அவங்க நடந்து போவாங்களோ அது மாதிரி.
ஆமா, ப்ராப்பர் ட்ரெஸ் பண்ணி ஒரு ராணிக்குரியதான ராஜஸ்திரீக்குரிய வஸ்திரத்தை தரித்து, அதுவும் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அவ வந்து இப்ப நிறைய ஸ்திரீகள் காணப்படுவாங்க. அதுல ராஜஸ்திரீனா அவ வந்து பாத்தீங்கன்னா அவன் தான் ராஜாவினுடைய முக்கியமான மனைவி அப்படின்றது அர்த்தம் இல்லையா?
ம்.
அப்ப அந்த ஒரு ஹானரோடு கூட தான் வரணும் அப்படின்ட்டு அவன் சொல்றான்.
இப்ப அந்த பரேட்ல வர சொல்றாரு அப்படிங்கும்போது ஓகே. ஆனா நீங்க வந்து இப்போ ராஜாவை அஹ், தேவனுக்கு கம்
இல்ல பரேடுக்காக வரணும்ட்டு இல்லை, அவன் விரும்புறது என்ன அப்படின்னு சொன்னா இவளை வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தணும் அப்படின்னு பாக்குறான்.
ஆ
ஏன்னா அவனுடைய தேசத்துல இருக்க மற்ற அந்த இரு நூத்தி இருபத்தி ஏழு தேசங்கள் பெரிய பெரிய தான மற்றவர்களும் வந்திருப்பாங்க இல்லையா, அவங்க முன்னாடி தன்னுடைய ராஜஸ்திரியை காண்பித்து அவன் வந்து பெருமைப்பட்டு கொள்ள விரும்பினான். இது வந்து சரின்னு எல்லாம் நான் இங்க ஜஸ்டிஃபிகேஷனை சொல்றதுக்கு வரல. இதுல இருந்து நான் கற்றுக் கொடுக்க விரும்புகிற காரியம் என்னன்னா, அந்த இடத்துல அகாஸ்வேருன்றதான கேரக்டர் வந்து யாரை குறிக்குது அப்படின்னு சொன்னா காடை குறிக்கிறதான கேரக்டர். ஏன்னா காடு தான் நம்முடைய தே ராஜாதி ராஜா, தேவன் தான் ராஜாதி ராஜா. எப்படி இது அப்படின்னு நீங்க கேட்பீங்கன்னா ஓகே, அந்த எக்ஸ்பிளனேஷன் வந்துடுறேன்.
ஆமா, அந்த எக்ஸ்பிளனேஷன்.
இப்ப தேவனை பிதான்னு சொல்றோமே, எங்க இருந்து இந்த வார்த்தையை அவர் நம்ம கற்றுக் கொடுக்கிறார்? இப்ப பிதான்ற வார்த்தை நமக்கு எப்படி தெரியும்?
நம்ம படைத்த
இந்த உலகத்துல காணப்படுகிற நம்ம எல்லாருக்கும் ஒரு அப்பா உண்டு, நம்ம எல்லாருக்கும் ஒரு அம்மா உண்டு. அப்ப அம்மான்னு சொன்னா தெரியும், அப்பான்னு சொன்னா தெரியும். பிதான்னு சொல்றது அப்பாவை குறிக்கிற வார்த்தை. இந்த வார்த்தை அவர் சொல்றாரு எனக்குரிய வார்த்தை அப்படின்னு சொல்றாரு. அப்ப அந்த பரலோகத்தின் தேவன் நம்முடைய பிதாவானவர் இந்த பூமியிலே காணப்படுகிற அந்த ஒவ்வொரு மனுஷனுடைய அப்பாவும் அந்த பரலோகத்தின் தேவனுடைய நிழல் அப்படின்னு அர்த்தம் இல்லையா?
ஆமா.
ஏன் அப்படின்னா நமக்கு புரியறதான அந்த டேர்ம்ஸை அவர் பயன்படுத்துறாரு. இப்ப இயேசு கிறிஸ்துவ மணவாளன்னு சொல்றோமே, அதனுடைய அர்த்தம் என்ன? இயேசு கிறிஸ்துவை நாயகன் என்று வேதம் சொல்லுகிறதே, அதனுடைய அர்த்தம் என்ன? இயேசு கிறிஸ்துவை நியாயாதிபதினு வேதம் சொல்லுகிறதே, எங்க இருந்து அதை கண்டுபிடிச்சுவீங்க? இயேசு கிறிஸ்து பிரதான ஆசாரியன் அப்படின்னு சொன்னா புரியுது இல்ல. இயேசு கிறிஸ்து ஆட்டுக்குட்டின்னு சொன்னா நமக்கு புரியுது இல்ல. அப்ப அப்படின்னா என்ன அர்த்தம்? ராஜா அப்படின்ற டேர்ம் அவருக்குரியது, அப்பான்ற டேர்ம் அவருக்குரியது, நியாயாதிபதின்ற டேர்ம் அவருக்குரியது, ரட்சகர்ன்ற டேர்ம் அந்த ஒரே தேவனுக்குரியது. ஆட்டுக்குட்டி அப்படின்றது நமக்கு என்னன்னு தெரியும். ஆட்டுக்குட்டினா என்ன? இந்த உலகத்துல நமக்காக அடித்து சாப்பிடக்கூடிய பலியாக ஒப்பு கொடுக்கப்படுகிற ஒன்று. அப்போ தேவனை இயேசு கிறிஸ்து ஆட்டுக்குட்டின்னு சொன்னா நமக்காக இந்த பூமியில அடிக்கப்படுவதற்காகவே அவர் வெளிப்பட்டார் மனுஷனா அப்படின்னு நமக்கு புரியுது இல்ல?
ஆமா.
அப்ப இதெல்லாம் புரிகிறதான பாஷைகள். அப்ப இந்த இடத்துலயும் ராஜா, எம்பரர், ராஜாதி ராஜா அப்படின்றது தேவனை குறிக்கிறதான வார்த்தை. அல்லது இந்த வார்த்தையின் மூலமாக தேவன் வந்து பாத்தீங்கன்னா தன்னை வந்து என்ன பண்றாரு, புரிந்து கொள்ள சொல்லுகிறார். இது புரியுற பாஷை இது இல்லையா?
ஆமா.
அப்ப இவர்களெல்லாம் நிழலா அப்படின்னு சொன்னா நிழல். இப்ப ஏன் வந்து நம்மளை வந்து ஆதாம வந்து இயேசு கிறிஸ்துவுடைய நிழல் அப்படின்னு நம்ம சொல்லுகிறோம்? ஏன் என்று சொன்னால் அவன் வந்து பாத்தீங்கன்னா ஆதாம்ன்றவன் ஒரே மனுஷன்தான் இல்லையா, ஒருவன் அப்படின்னு அர்த்தம்.
ஒருவன்
அப்ப ஆதாம் இயேசு கிறிஸ்து என்ன, இயேசு கிறிஸ்துனா ஒரே ஒருத்தர் தான் அப்படின்னு அர்த்தம். தேவன் தமது ரூபமாகவும் சாயலாகவும் மனுஷனை உண்டாகணும்னா அந்த தேவன் ஒருவர் தான்.
சாயலாகவும் படைத்தார்.
அவர் தம்முடைய ரூபமாகவும் சாயலாகவும் ஒரு மனுஷனை உண்டாக்கினார். அந்த ஒரு மனுஷன்ல இருந்துதான் எல்லாரையும் தோன்ற பண்ணினார். அப்ப அவன் சாயலா, தேவனுடைய சாயலா, நிழலா?
ஆமா.
ஆமா. மோசே நிழலா?
ஆமா.
தாவீது நிழலா?
எல்லாரும்
அங்க காணப்பட்டதான தீர்க்கதரிசிகள், இயேசு கிறிஸ்து மகா தீர்க்கதரிசினா அவர்கள் எல்லாம் தீர்க்கதரிசினா இவருடைய நிழலா? இப்ப புரியுதா நிழல்னா என்னன்னு? அப்ப அகாஸ்வேரு குட்டோ பேடோ, அவன் ராஜா என்கிற அதிகாரத்தை, அவன் எல்லா அதிகாரமும் தேவனிடத்துல இருந்தா வந்திருக்கிறது.
புரியுது. வருது.
தேவன் இல்லை கொடுக்காதபடி ஒரு அதிகாரமும் கிடையாது அப்படின்னு ரோமர் பதினாலாம் அதிகாரத்துல சொல்றாரு நினைக்கிறேன் பவுல் இல்லையா?
ஆமா.
அப்ப அப்படியானால் அகாஸ்வேரு தேவனுடைய அனுமதியோடு தான் ராஜாவா இருக்கிறான்னு நம்புறீங்களா?
ஆமா.
அப்படியானால் அவன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு விதத்துல நிழல் என்று அர்த்தம். அவன் குட்டு பேடு, அவன் பேசினதான காரியங்கள் பேடு, தேவனை அறிந்தவன் அறியாதவன், இந்த பாயிண்ட்டுக்கே நான் வரல. அப்ப இது வந்து எஸ்தர் புத்தகத்திலிருந்து நம்ம என்ன அறிந்து கொள்ளுகிறோம்னா, அகாஸ்வேரு அந்த இடத்துல நிழலாய் காணப்படுகிறான், தேவனுடைய நிழலாய் காணப்படுகிறான். வஸ்தி யாரா காணப்படுறா?
இப்ப அவன் Christ அப்படின்னா, Christ வினுடைய நிழல்னா, இன்றைக்கு Christ வினுடைய மனைவி அல்லது மணவாட்டினா யாரை குறிக்குது?
பெண்கள் எல்லாருமே.
இல்ல, சபையை குறிக்குது.
ம்.
Christ வினுடைய மனைவி அல்லது மணவாட்டி என்பது சபையை குறிக்குது. அப்ப அந்த இடத்துல வஸ்தி அப்படின்றதான கேரக்டர், அந்த ராஜாவினுடைய ராஜஸ்திரியாய் காணப்படுகிற வஸ்தி என்பது சபையை குறிக்குது.
சபை,
ஒரு இண்டிவிஜுவலை குறிக்கல, சபையை குறிக்குது. அப்ப சபையானது இல்ல எப்படி எடுத்துக்கோங்க, புரியுற மாதிரி சொன்னா, அது இஸ்ரவேலை குறிக்குது அப்படின்னு சொன்னா, இஸ்ரவேல் தேவனை தள்ளுமானால், தேவனுடைய கட்டளையை தள்ளுமானால், சுவிசேஷத்தை நிராகரிக்குமானால் யாருக்கு போகும் சுவிசேஷம்? அடுத்து யார் வந்து மணவாட்டியா மாறுவாங்க?
புறஜாதிகள், புறஜாதிகள்.
அதுதானே நடந்துச்சு. அப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய காரியங்கள் அடங்கி இருக்குது. என்னென்ன, தேவனுடைய வார்த்தையை மீறி அலட்சியம் பண்ணி சுவிசேஷத்தை தள்ளுவான் என்று சொன்னால், ஒரு ஆத்துமா தள்ளும் என்று சொன்னால் அந்த ஆத்துமா தள்ளப்படுகிறதும், தேவனை அறியாததான ஒரு ஆத்துமாவுக்கு சுவிசேஷம் போய் ஏற்றுக்கொண்டால் அது தேவனுடைய பிள்ளையாகிறதையும் வேதம் வந்து சொல்லுகிறது இல்லையா? பவுலப்போஸ்தலன் ஒலிவ மரம், காட்டு ஒலிவ மரம், அதுல இருக்க கிளைகள் நறுக்கப்பட்டு இதுலையும் இதுல இருக்க தலைகள் தரிக்கப்பட்டு அவிசுவாசத்தினால எரியப்படுகிறதை குறித்தெல்லாம் பேசுறார். சேம் தான். அப்ப ஆக்சுவலா அவருடைய மனைவியாக மணவாட்டியாக அவரோடு கூட வாழ வேண்டியதான வஸ்தி அந்த இடத்துல தள்ளப்படுகிறாள் என்று சொன்னால் அதுக்கு என்ன காரணம்? மகா ரூபவதி என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இஸ்ரவேல் தேசம் அல்லது இஸ்ரவேலர்கள் எப்படி அந்த நாளிலே பார்க்கப்பட்டார்கள்? விசேஷம், விசேஷமானவர்கள், பூலோகத்தில் இருக்கிறதான ஜனங்கள்ல விசேஷமானவர்கள் என்று. ஆனால் அவர்கள் Christ வை நிராகரிக்கும் போது பவுல் சொல்கிறார், ஒலிவ மரத்தினுடைய அந்த கிளைகள், நல்ல ஒலிவ மரத்தின் கிளைகள் அவிசுவாசத்தினால வெட்டப்பட்டு காட்டொலிவ மரத்துல இருக்கிற கிளைகள் விசுவாசத்தினால இந்த நல்ல ஒலிவ மரத்தோடு ஒட்ட வைக்கப்படுகிறது. ரோமர் பதினொன்னுல சொல்றாரு இல்லையா? இந்த காரியம் தான் அங்க நடந்தது.
நீங்க வந்து அவர் வந்து அந்த அகாஸ்வேரு ராஜாவை சொல்லும்போது அவரை Christ தேவனுக்கு நிழல் அப்படின்னு சொன்னீங்க. அப்போ ஆஹ் தேவனுக்கு நிழல் அப்படின்னா, இப்போ நீங்க வந்து முன்னாடி பிரசங்கத்துல ஒரு காரியத்தை நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணது எனக்கு ஞாபகம் வருது. ஆஹ் இப்போ ஒரு கிங்கோட சன் இல்ல கிங்கோட ஒய்ஃபு அப்படின்னா, ஆஹ் அந்த அந்த ராஜாவா இருக்கிறவர் வந்து அந்த பிள்ளைக்கு தகப்பன், பட் ராஜாவும் கூட. இப்ப ராஜாவா நிற்கும் போது அந்த பிள்ளை வந்து ஒரு பிரஜையா இருக்கிறான் அப்படின்னு சொன்னீங்க. அப்ப அதே எக்ஸ்பிளனேஷன் இங்கேயும் எடுத்துக்கலாமா பாஸ்டர்?
நிச்சயமா வரும்ல. இப்ப என்ன அப்படின்னா, வஸ்தியினுடைய புருஷன் வந்து அந்த தேசத்துக்குள்ள காணப்படுகிற ஒரு சாதாரண பிரஜை அல்ல. அந்த தேசத்தின் மேல அதிகாரமுடைய, தேசத்துல எதையும் செய்யக்கூடிய சர்வ வல்லமையுடையதான ஒரு கேரக்டர், அதான் கிங் இல்லையா?
ஆமா.
அப்ப வஸ்தியின் புருஷன் ஒரு சாதாரண மனுஷன் அல்ல, அவளுக்கு புருஷன் மாத்திரம் அல்ல, அவள் வந்து அவன் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த தேசத்தை ஆளுகிற ஒரு ராஜா என்கிறதான இன்னொரு ஆபீஸ் அவனுக்கு காணப்படுது.
புருஷன் என்கிற அதிகாரம் ஒன்று, இது வந்து பாத்தீங்கன்னா தேசத்தின் மேல காணப்படுகிற அதிகாரம் அதே மனுஷனுக்கு காணப்படுது. அப்ப காடை குறித்து நம்ம பார்க்கும் பொழுதும் அப்படிதான். அவர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம நம்ம என்னை பிதான்னு நீ கூப்பிடு, நீ என்னுடைய பிள்ளை அப்படின்னு சொன்னா அவர் நம்முடைய பிதாவாய் இருக்கிறார் என்பது உண்மை. ஆனா அதே நேரத்துல கூப்பிட சொன்னவர் ஒன்றான ஒரே மெய்தெய்வம் என்பது உண்மை. அப்ப உன் சிருஷ்டிகரே உன் நாயகர் அப்படின்னு சொல்லும்போது அது நாயகர்னா தெரியும், ஸ்திரீகளுடைய புருஷன் என்று அர்த்தம் இல்லையா? அது ஸ்திரீகளுக்கு மட்டும் நாயகர் அப்படின்னா இல்ல, ஆத்துமாவை குறித்து ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அந்த ஆத்துமாவுடைய நாயகர், அந்த ஆத்துமாவை உண்டு பண்ணினதான தெய்வம் என்று அர்த்தம் நாயகர் என்று அங்க சொல்லும் பொழுது. அப்ப இவர் வந்து பாத்தீங்கன்னா ஆத்துமாவின் நாயகர் அப்படின்னு சொன்னா இவர் வந்து பாத்தீங்கன்னா தேவாதி தேவனை குறித்து அந்த வார்த்தை பேசுகிறது. அப்ப பிள்ளைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா அப்பா மாத்திரமா இருந்தா அப்படின்னு சொன்னா அப்பா மாத்திரம் கிடையாது, இளவரசர்களுக்கு அவர் என்ன ராஜாவாகவும் காணப்படுகிறார்.
ராஜா.
சாதாரணமா பாத்தீங்கன்னா பிள்ளை அப்பா அந்த ராஜா. ஆனா அதே நேரத்துல அது மாத்திரம் இல்லாம வேற ஒரு பிகர் ஆபீஸ் அவருக்கு காணப்படுது. அது என்ன அப்படின்னு சொன்னா யாரையும் தண்டிக்க, யாரையும் சிரச்சேதம் செய்யக்கூடிய, யாருக்கும் நீதி வழங்கக்கூடியதான ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா அந்த ராஜா உட்கார்ந்து இருக்கிறார். அதை எப்படி வஸ்தி மறந்து போனா? தவறு அல்லவா?
ஆமா,
அப்ப அவ மணவாட்டி என்பதால், அதாவது மனைவி என்பதனால தன்னுடைய மணவாளனுடைய ஆபீஸ் என்ன அப்படின்றத மறந்து போயிடுறான். ஆபீஸ்னா அந்த வார்த்தையை நீங்க புரிந்து கொள்ளுங்க. அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா அதை விட உயர்ந்த ஒரு ஸ்தானம் உண்டு. இப்ப Christ இந்த பூமியிலே நம்மை போல மனிதனாக காணப்பட்டார், நமக்காக சிலுவையிலே அறையப்பட்டார் என்று வாசிக்கிறோம். அப்ப ஆனால் இன்னொரு பக்கம் வந்து அவர் தேவாதி தேவன் என்று வேதம் சொல்லுகிறத நம்ம மறந்துட்டோம் அப்படின்னு சொன்னா நம்ம அட்வான்டேஜ் எடுக்க ஆரம்பிச்சிருவோம், அல்லது அடிப்படையான சத்தியத்தை புரிந்து கொள்ளாதபடி அவருடைய வார்த்தையவோ அவரையே நிராகரிக்க ஆரம்பித்து விடுவோம். வேதம் என்ன சொல்லுகிறது? Christ அவர்கள் மத்தியிலே பிறந்தாரே, இவர் என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட சர்வத்திற்கும் மேலானது.
சர்வத்திற்கும் மேலான தேவன்
அப்ப Christ நமக்குரியவர், நமக்காக தான் வந்தார் என்று சத்தியம் புரிகிற அதே வேளையில அவருடைய இன்னொரு பக்கம் அல்லது அவருடைய ஹையர் ஆபீஸ் என்ன அப்படின்னு பார்த்தா அவர் மட்டும்தான் ஒரே தெய்வம் என்பது முக்கியமான பார்ட்.
God.
அந்த பார்ட்டை நம்ம மறக்கும் போது கிறிஸ்தவரை நம் Christ வை நம்ம ரெண்டாவது நபராக தான் யோசிப்போம். Christ வனுடைய வார்த்தை நமக்கு சீரியஸாவே தெரியாது.
அப்போ இந்த அகஸ்வேரு ராஜா இந்த சரித்திரத்தின் மூலமா ஸ்பிரிச்சுவலா எவ்வளவு ஆழ்ந்த கருத்து அதுல காணப்படுது. இப்ப நம்ம வந்து காடை வந்து நம்ம ரட்சகராக மனுஷனாலுக்கு வெளிப்பட்டார். நீங்க சொன்ன மாதிரி என்னுடைய ஆத்மாவின் நாயகர், நம்ம ஜெபத்தை கேட்கிறவர், ஆஹ் தகப்பனேன்னு சொல்லி நம்ம கிளைம் பண்றோம். ஆஹ் ஆனா வந்து அவர் தேவாதி தேவன். அந்த ரெவரன்ஸ், அந்த எண்ணம் வந்து எப்போதும் நம்ம மனசுல இருக்கணும். நம்ம வந்து அப்போ வந்து அட்வான்டேஜே எடுக்க முடியாது அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கிட்டேன் பாஸ்டர். இன்னொன்னு, அவர் வந்து நியாயாதிபதியா வரும்போது நான் அவர் என் தகப்பன், என் நாயகர், இப்படியெல்லாம் போய் நிக்க முடியாது, அது வந்து என்னுடைய தவறான ஒரு கண்ணோட்டம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம்ல பாஸ்டர்?
நிச்சயமா. என்ன அப்படின்னா, இப்போ நீங்க பழைய அந்த கதைகள் எல்லாம் கூட சிலதெல்லாம் படிச்சிருப்பீங்க, Tamil கதைகள்ல கூட. இப்போ ராஜாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நியாயம் செய்கிறவனா இருந்தா எப்படி தன்னுடைய குமாரர்கள் தவறான ஒரு காரியத்தை செய்யும்போது மற்ற குடியர குடி அதாவது பிரஜைகளுக்கு செய்கிறதை போல மற்ற குடியானவனுக்கு செய்கிறதான அதே காரியத்தை தன்னுடைய பிள்ளைக்கும் செய்கிறதெல்லாம் நீங்க பார்ப்பீங்க இல்லையா?
ஆமா,
அப்ப இது வந்து இதுல இருந்து நம்ம ஒரு காரியத்தை அறிந்து கொள்ள முடியுமே. என்ன அப்படின்னு சொன்னா, அவருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நியாயாதிபதி, நம்மளை நியாயம் விசாரிக்கிறவர், நம்ம மேல அதிகாரம் உள்ளதான ராஜா அப்படின்றதும் தெரிஞ்சாதான் சொந்த தகப்பனாவே இருந்தா கூட அவர் நம்மளை வந்து தண்டிப்பார், நியாயமா நடத்துவார் என்பதை புரிந்து கொள்ள முடியும். இல்லை என்று சொன்னால் அந்த பிள்ளைகள் என்ன பண்ண முடியும்? நிச்சயமாக தன்னுடைய தகப்பனுடைய பெயரை தவறாக பயன்படுத்த முடியும். வஸ்தி வந்து துச்சமாக அவனை நினைச்சதை போல மறந்துட்டான். ஆனா அவன் என்ன பண்ணிட்டான்னா தன்னுடைய அந்த அதிகாரத்தை கையில் எடுத்துட்டான். ராஜா வந்து பாத்தீங்கன்னா எந்த இப்ப வஸ்தியை குறித்து வஸ்தியை எவ்வளவு நேசிச்சிருப்பான் அவன். வஸ்தியை வந்து மனைவியாக பெற்றதற்கு அவன் வந்து பாத்தீங்கன்னா பெருமையா அவன் வந்து பாத்தீங்கன்னா அதை பாக்குறான். மகாரூபவதியா வேற காணப்படுறான். அப்படிப்பட்ட டேர்ம் வந்து ஈவன் எஸ்தருக்கு கூட மகாரூபவதி அப்படின்ட்டு இல்ல இல்ல இவளுக்கு மகாரூபவதின்ட்டு அவளை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. அப்ப ஆனால் அவனுடைய வார்த்தையை அவன் மீறின போது அவன் என்ன பண்ணான் அப்படின்னு சொன்னா தன்னுடைய அதிகாரத்தை எடுத்துட்டான். தான் வந்து ஒரு புருஷன் என்பதையும் அவளை நேசித்தோம் என்பதையும் மறந்துட்டு அவன் என்ன பண்றான், தன்னுடைய அதிகாரத்தை கையில் எடுக்கிறான். அப்ப தேவனுடைய வார்த்தையை நம்ம தள்ளும் பொழுது பிள்ளை அப்படின்றதோ மணவாட்டி என்பதோ அதை வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அவர் நியாயாதிபதியா வரும்போது அதெல்லாம் வந்து ஒர்க் அவுட் ஆகாதே. அவருடைய பிள்ளையாகவே காணப்பட்டால் தானே, உண்மையாகவே அவருடைய மணவாட்டியாக நடந்து கொண்டால் தானே சபை வந்து நியாயாதிபதியா வரும்போது தப்ப முடியும்.
அதான் ஒரு நாள் நான் ரட்சிக்கப்பட்டேன், ஸோ அதுக்கப்புறம் நான் எப்படி வேணாலும் இருந்தாலும் நான் தப்பிச்சுக்குவேன் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்து கொள்ள முடியாதுங்கிறதும் இதுல இருந்து புரிஞ்சுக்கொள்ள முடியுது பாஸ்டர்.
அப்படி எடுத்துக்கிட்டா வஸ்தியை பார்த்து திருந்திடணும். சபை வந்து வஸ்தியை பார்த்து திருந்திடணும். அதாவது ஒவ்வொரு ஆத்மாவும் வஸ்தியை பார்த்து திருந்திடணும்.
அப்போ எப்படி அந்த வஸ்தி வந்து அவர் ராஜாங்கிறத மறந்து தன் புருஷன் அப்படிங்கிறத மட்டும் அவ நினைத்து அதை தள்ளினாள். ஆனா அவர் ராஜாவா, நீங்க அந்த வேர்டு அழகா யூஸ் பண்ணீங்க, ராஜாவா அவருடைய அதிகாரத்தை அவர் எடுத்தாரு, அவர் அதை யூஸ் பண்ணாரு அப்படின்னு சொல்லி. அதே இதுல வந்து எஸ்தர் வந்தாங்க. எஸ்தர் வந்தப்பவும் ஆஹ் அவளை வந்து கர்த்தர் பயன்படுத்தினாரு யூதர்களுக்கு ரட்சிப்புக்காக அப்படின்னு சொல்லி அந்த சரித்திரத்துல நம்ம பாக்குறோம். இப்போ அதுல வந்து அந்த எஸ்தர் வந்து ஒரு காரியம் ஆஹ் செய்வாங்க. அந்த ராஜாவுடைய அந்த தன் யூதர்களுக்காக வந்து அந்த அவருடைய செங்கோல் நீட்டப்படணும், நீட்டப்படாவிட்டால் அது மரணம் தான், ஆனாலும் அதையும் நான் வந்து எனக்கு மரணம் நேரிட்டால் நான் செத்தாலும் சாக்குறேன்னு சொல்லிட்டு ஆஹ் போறாங்க. அப்போ அவங்களுக்கும் தெரியுது இந்த கட்டளையை மீறினா, இந்த ராஜா வந்து என்னை அக்செப்ட் பண்ணலைன்னா நான் வந்து மரணம், எனக்கு எனக்கு அழிவு. ஆனா அதை தெரிந்தும் அந்த எஸ்தருங்கிற பாத்திரம் வந்து போகுது. இவங்க வந்து வரமாட்டேன்னு சொல்லி இவங்க வந்து தன் புருஷனா நினைச்சு, புருஷன் மட்டும் நினைச்சு அவங்க ரியாக்ட் பண்ணாங்க. அதனுடைய கான்சிக்வன்ஸ்.
இல்லை, அவங்க ரியாக்ட் பண்ணதனுடைய காரியம் வந்து உண்மையிலேயே ரொம்ப வேதத்துல எக்ஸ்பிளைன் பண்ண முடியல. என்னன்னா ரொம்ப சிம்பிளா ராஜாவினுடைய கட்டளையை மீறினால், அது மாத்திரமல்ல கீழ்ப்படிய மாட்டேன் அப்படின்னு சொன்னா, இந்த தைரியம்லாம் எங்கிருந்து அவளுக்கு வந்ததுன்றது கூட நமக்கு தெரியாது ஆக்சுவலா. ஏன்னா வந்து அகாஸ்வேரு ராஜாவை நம்ம வேதத்துல வாசிக்கும் போது கொஞ்சம் தான் டீட்டெயில்ஸ் காணப்படுது.
ஆமா,
ஆனா வந்து பெரிய எம்பரர், சர்வ வல்லமையும் பொரிந்ததான ஒரு மகாராஜாவாய் வீற்றிருக்கிறவன், அவனை எதிர்த்து வரமாட்டேன்னு சொல்ற அளவுக்கு தைரியம் வந்து வஸ்திக்கு எப்படி வந்தது? ஏன்னா சட்டத்திட்டங்கள் எல்லாம் அறிந்தவள். எஸ்தரை போல புதுசா இப்பதான் வந்து அரண்மனைக்குள்ள போனவள் அல்ல. ஏற்கனவே ராஜாத்தியாக வீற்றிருக்கிறவளுக்கு ராஜாத்தி எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்கிறதான சட்டத்திட்டங்கள் காணப்படும். தெரியும் தெரியும் நிச்சயமாக தெரியும். அப்ப ராஜாவினுடைய அழைப்பு இல்லாம அங்க போகவும் முடியாது. ராஜா அழைச்சிட்டா வரமாட்டான்னு சொல்ல முடியாது. இப்ப வந்து பாத்தீங்கன்னா அடுத்த மணவாட்டியாக வருகிற, மனைவியாக வருகிற எஸ்தருக்கு வந்து இந்த காரியம் தெரிகிறது. என்ன அப்படின்னா, மொர்தெகாய் வந்து யூதர்களுக்காக பேசும்படியாய் நீ ராஜ சமூகத்துக்கு போ அப்படின்னு சொல்லும்போது அவ சுட்டி காண்பிக்கிறார். என்னன்னா, ராஜா அழைக்காதபடி மனைவியாய் இருந்தாலும் கூட ராஜாவினுடைய சந்நிதிக்கு நம்ம என்ன பண்ண முடியாது, போக முடியாது.
போக முடியாது.
அப்படி போகக்கூடியதான எமர்ஜென்சிக்காக போக வேண்டிய சூழ்நிலை உண்டானாலும் ராஜா வந்து அந்த நேரத்துல தயவு பாராட்டி தன்னுடைய செங்கோலை நீட்டணும். அப்பதான், இல்லைன்னா சிறைச்சேதம், அவர்கள் கொல்லப்படுவார்கள். ஏனென்று சொன்னால் ராஜா அனுமதி இல்லாம வந்ததை ராஜா வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அங்கீகரிக்கல. என்னன்னா கோலை நீட்டாம இருக்கிறான் அப்படின்னா அவன் அங்கீகரிக்கலன்னு அர்த்தம். அப்படியானால் சிறைச்சேதம் பண்ண வேண்டும், சொந்த மனைவியா இருந்தாலும். இந்த காரியம் வந்து பாத்தீங்கன்னா எஸ்தருக்கு தெரியுது. நான் இந்த அதிகாரத்துக்கு உட்பட்டிருக்கவன், இந்த தேசத்தினுடைய சட்டம் வந்து இப்படியாய் காணப்படுகிறது அப்படின்றதை உணர்ந்து என்ன பண்றா, மொர்தெகாயிட்ட சொல்றான். அப்ப மொர்தெகாய் சொல்றான், இப்ப ரட்சிப்பு வந்து பார்த்தோன்னா உன்னால வரலன்னா வேற யாரையாவது ஆண்டவர் யூஸ் பண்ணிட்டு போவாரு. இது கர்த்தருடைய காரியம், ராஜாவினுடைய காரியம் அல்ல, ராஜாவுக்கு மேல இருக்கிறதான தெய்வத்தின் காரியம் இது அப்படின்னு நம்ம சொல்லும் போது I will take risk, என்னுடைய லைஃப் ரிஸ்கை நான் எடுக்கிறேன், தயவு பாராட்டினால் ராஜா தயவு பாராட்டட்டும் அப்படின்னா நான் பேசுறேன் நானு அப்படின்ட்டு போறான். அப்ப அப்படியானால் அந்த சட்டத்தை இவ என்ன பண்றா, மீறுகிறாள் என்ற அர்த்தம் இல்ல, ஒரு சான்ஸ் எடுக்கிறா. என்னன்னா அங்க போயிட்டா இப்ப எமர்ஜென்சிக்கு போகலாம், ஆனா போயிட்டா ராஜா அதை அக்செப்ட் பண்ணணும், ராஜாவுடைய கண்கள்ல தயவு கிடைச்சா அவன் செங்கோலை நீட்டுவான். அப்ப அப்படி செங்கோல் நீட்டப்பட்டுச்சு, அவ தப்பினான். இல்லை என்று சொன்னால் எஸ்தரும் வந்து பாத்தீங்கன்னா கொல்லப்பட்டிருப்பாள். அப்ப இவ என்ன ஜபத்தோடு கூட, இது ராஜாவுடைய காரியமா இருக்குதே, அதாவது ராஜானா யாரு, பரலோகத்தின் தேவனுடைய பரலோக ராஜாவினுடைய காரியமா இருக்கிறதே, அதற்காக போகிறேன் நானு, அவருடைய பிள்ளைகளுக்காக பேசுவதற்காக போகிறேன்.
தேவனுடைய காரியம்.
இவர் வந்து பூலோகத்தின் ராஜா தானே என்னுடைய புருஷன், இவருக்கு அதிகாரம் இருக்குது என்னை கொல்றதுக்கு, அப்படி தயவு கிடைக்கலன்னா கொன்னு போட்டோம், I will take risk அப்படின்ட்டு போறாங்க. அப்ப ரெண்டு பேருக்கும் பயங்கர வித்தியாசம் காணப்படுகிறது.
தள்ளப்பட்ட சபைக்கும் மெய்யான சபைக்கும் நிறைய வித்தியாசம் காணப்படுது. மெய்யான சபை கீழ்ப்படிய விரும்புகிறது, அதிகாரத்துக்கு உட்பட்டு செயல்பட விரும்புகிறது. ஆனா அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா பரலோகத்தின் தேவனுக்காக தன்னுடைய லைஃபை ரிஸ்க் எடுக்கவும் விரும்புகிறது.
இப்போ நீங்க அழகா எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. சபைன்னு சொன்னீங்க, ஆஹ் வஸ்தி ஆஹ் இல்ல எஸ்தர் வந்து சபைன்னு சொன்னீங்க. இன்னொன்னு அந்த தேவனுடைய அதிகாரத்திற்கு உட்பட்டது. அப்போ தேவனுக்கு கீழ்ப்படுகிறது சபை, தேவனுக்கு ஆக அந்த இடத்துல வந்து நிக்குது அப்படின்னு சொல்லி ஆஹ் கிளியரா வந்து எப்படி சபை இருக்கணும், எப்படி தேவனை நம்ம பார்க்கணும், அவரை எப்படி என்ன ஆஃபீஸ், அவருடைய அதிகாரம் என்னன்னு சொல்லி உணர்ந்து நம்ம அவருக்கு கீழ்ப்படியணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க பாஸ்டர். அப்போ நம்ம தேவனுடைய பிள்ளைகளா இருக்கோம்னு சொல்லி எந்த ஒரு என் தகப்பன் அப்படின்னு சொல்லி நம்ம கிளைம் பண்ணுவோம். அப்படி தகப்பன் சொல்லி நம்ம கிளைம் பண்ணாலும் எந்த அட்வான்டேஜும் எடுத்து நம்ம வந்து எந்த ஒரு லூப் ஹோலா அதை நம்ம பயன்படுத்த முடியாதுன்னு சொன்னீங்க. இன்னொன்று சபைன்னு சொன்னீங்க. அதுல உள்ள காணப்பட்ட ஆவிக்குரிய சத்தியங்களை எக்ஸ்பிளைன் பண்ணீங்க பாஸ்டர். ரொம்ப கிளியரா இந்த எஸ்தரின் சரித்திரம் கிளியரா வந்து எதற்காக சொல்லப்பட்டது, எதற்காக இதுல பைபிள்ல நமக்கு அதுல இருந்து காணப்படுகிற காரியங்கள் வந்து ரொம்ப தெளிவா புரிஞ்சுது பாஸ்டர். மீண்டும் நம்ம சந்திக்கலாம்.
நிச்சயமா.
நன்றி pastor.
Praise the Lord.
Praise Lord.